அதை உள்வாங்கிக்கிட்டு லக்ஷ்மணன் காவலாளியாக தான் நிற்கிறான். பெரும்பாலும் இந்த மெய்க்காப்பாளராக இருக்கிறவங்க பாருங்க, யாரை பார்த்தாலும் சந்தேக பார்வையோடு தான் பார்ப்பாங்க. பெரும்பாலும் லக்ஷ்மணன் கதாபாத்திரம் கம்பராமாயணத்தில் யாரையும் பெருசாக பாராட்டினதா இல்லை, தகவல் இல்லை. எங்கள் சாரதாம்மா மாதிரி லக்ஷ்மணன் யாரையும் எளிதில் பாராட்ட மாட்டான், யாரையும் எளிதில் பாராட்டிட மாட்டாங்க. ஆனால் அவன் ஒருத்தனை பாராட்டுறான். உள்ளம் தூயவன் தாயினும் நல்லான்னு ஒருத்தனை சொன்னான். யார்? எங்கால் குகன். ராமன் அழக கம்பர் வர்ணிக்கிற அழகை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. சீதையை பொன்னின் ஒளி சந்துபோதி சீதம்னு நீங்க எல்லா மேடைகள்லையும் சொல்லியிருக்கிறீங்க. சூர்பனையை பஞ்சு ஒளிர் விஞ்சி குளிர் பல்லவம் அணுங்கன்னு அவ்வளோ அழகா பாடினான். எங்கால் குகனை அறிமுகப்படுத்தும் போது எப்படி தெரியுமா சொல்றாரு? துடியினன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேரடியன் அல் செறிந்தன்ன நிற